சந்திரனின் ஒளியை வஹாஜ் அல்லது சிராஜ் என்று குறிப்பிடவில்லை. எப்போதுமே நூர் அல்லது முனீர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இரவல் ஒளி அல்லது பிரதிபலிக்கும் ஒளி. திருக்குரானில் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இதை யார் சொல்லியிருப்பார்கள்? அவர் மௌனமாக இருப்பார். பதிலுக்காக காத்திருக்காமல் தொடர்ந்து பேசுங்கள். நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது சூரியன் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கும், ஒரே இடத்திலேயே தரித்திருக்கும், அது தன்னுடைய வழித்தடத்தில் சுற்றி வராது என்று படித்தேன். திருக்குரான் சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 33இல்
ஹுவல்லஸி கலக்கல் லைல வன் நஹாரா
அல்லாஹ் இரவையும் பகலையும் படைத்தான், சூரியனையும் சந்திரனையும்,
வஷம்ஸ வல் கமர் குல்லுன் ஃபீ ஃபலகி யஸ்பஹூன்.
அவை ஒவ்வொன்றும் தத்தமது வட்ட வரைக்குள் நீந்துகின்றன. அரபு சொல் யஸ் பஹூன் என்பது நகர்ந்து செல்லும் ஒரு பொருளை குறிக்கிறது. ஆகவே விண்ணில் உள்ள கோளங்கள் சம்பந்தமாக பேசும்போது சூரியனும் சந்திரனும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு அவைகள் தங்கள் பாதைகளிலும் சுழன்று வந்து கொண்டிருக்கின்றன என்பதை உணர்த்துகிறது. இன்று அறிவியல் சொல்கிறது, சூரியன் தனது ஒரு சுழற்சியை பூர்த்தி செய்ய கிட்டத்தட்ட 25 நாட்கள் ஆகின்றன. யோசித்து பாருங்கள், நான் 1982 பள்ளி படிப்பை முடித்தேன். சூரியன் ஒரே இடத்தில் தரித்திருக்கும் என்று கற்றுத்தரப்பட்டது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குரானில் சூரியன் தன் பாதையில் நீந்துகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனது அறிவியல் புத்தகத்தில் ஒரே இடத்தில் தரித்திருக்கும் என்று சொல்லப்பட்டது. இன்று சூரியன் சுழல்கின்றது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதை யார் சொல்லியிருப்பார்கள் என்று அவரிடம் கேளுங்கள். அவர் மௌனமாக இருப்பார். சில விமர்சகர்கள் திருக்குரான் விண்ணியலை பற்றி பேசுவது பெரிய விஷயம் அல்ல, ஏனென்றால் அரபுகள் விண்ணியலில் முன்னேறியவர்கள் என்பார்கள். நான் ஒப்புக்கொள்கிறேன், அரபிகள் விண்ணியல் துறையில் முன்னேற்றம் கண்டவர்கள்தான். ஆனால் ஒன்றை நினைவூட்டுகிறேன், அரபியர்கள் திருக்குரான் அருளப்பட்ட சில நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் விண்ணியல் துறையில் முன்னேற்றம் அடைந்தார்கள். ஆகவே திருக்குரானிலிருந்து அவர்கள் விண்ணியலை பற்றி தெரிந்து கொண்டார்களே தவிர மாறாக இல்லை. நீரியல் சம்பந்தமாக இறை மறுப்பாளரிடம் நீரின் சுழற்சியை பற்றி கேட்டால் அவர் சொல்வார், சமுத்திரங்களிலிருந்து தண்ணீர் நீராவியாக மேலெழுந்து விண்ணில் மேகங்களாக உருவாகி, உருவான மேகங்கள் நீராகி மழையாக பொழிகின்றன, மீண்டும் அந்த நீரே தேவையை பூர்த்தி செய்கின்றன என்பார். இது உங்களுக்கு எப்பொழுது தெரிய வந்தது என்று கேளுங்கள். அவர் சர் பெர்னார்ட் ஃபாலசி 1580ஆம் ஆண்டில் இதை கண்டுபிடித்த பொழுதுதான் தெரிய வந்தது என்று சொல்வார். 1580இல். நீங்கள் சொல்லுங்கள், 1580இல் உங்களுக்கு தெரிய வந்தது. வெறும் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக தெரிய வந்தது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருக்குரான் சொல்கிறது, பெருங்கடலிலிருந்து தண்ணீர் ஆவியாகி மேகமாக உருவாகி மேகங்கள் நகர்ந்து இணைந்து சங்கமமாகி மழையாக பொழிகின்றன. மீண்டும் அந்த தண்ணீர் சுழற்சியின் தேவையை பூர்த்தி செய்கின்றன. இது குறித்து திருக்குரானில் அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா ஜும்ர் அத்தியாயம் 39 வசனம் 21இல், சூரா அர் ரூம் அத்தியாயம் 30 வசனம் 24இல், சூரா அல் ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 22இலும், சூரா முஹ்மினூன் அத்தியாயம் 23 வசனம் 18இல், சூரா அர் ரூம் அத்தியாயம் 30 வசனம் 48இல், சூரா அன்னூர் அத்தியாயம் 24 வசனம் 43இல், சூரா அன்னபா அத்தியாயம் 78 வசனம் 12இலிருந்து 14 வரை. மேலும் இது குறித்து சூரா ராஃப் அத்தியாயம் 7 வசனம் 57இல், சூரா அர்ராத் அத்தியாயம் 13 வசனம் 17இல், சூரா ஃபுர்கான் அத்தியாயம் 25 வசனங்கள் 48 49, மேலும் சூரா யாசீனில் அத்தியாயம் 36 வசனம் 34இல், மேலும் சூரா ஃபாத்திர் அத்தியாயம் 35 வசனம் 9இல், மேலும் சூரா அல் ஜாசியா அத்தியாயம் 45 வசனம் 5இல், சூரா காஃப் அத்தியாயம் 50 வசனம் 9, 10இல், சூரா அல் வாக்கியா அத்தியாயம் 56 வசனம் 67இலிருந்து 70 வரை, சூரா தாரிக் அத்தியாயம் 86 வசனம் 11. இது போன்ற பல வசனங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வசனங்கள் அனைத்தும் நீரின் சுழற்சியை குறித்து திருக்குரானில் சொல்லுகின்றன. திருக்குரான் நீரின் சுழற்சியை பற்றி மிக விளக்கமாக கூறுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இதை யார் சொல்லியிருப்பார்கள்? பதில் வரவில்லையா? கவலைப்படாமல் தொடருங்கள். புவியியலை பற்றி திருக்குரான் சொல்கிறது. பூமியின் சுற்றளவு 3750 மைல்கள் என்று புவியியல் சொல்கிறது. ஆழமான அடுக்குகள் உஷ்ணமாகவும் திரவமாகவும், மேல் அடுக்கு மெலிதாகவும் அதிகபட்சம் 1 இலிருந்து 20 மைல் தடிமனாகவும் உள்ளது. ஆகவே ஆட்டம் காண அதிக வாய்ப்புள்ளது. வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டதாக உள்ளதால் நகராமல் பாதுகாக்க மலைகள் உதவியாக இருக்கின்றன. இது குறித்து திருக்குரானில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது சூரா நபாவில் அத்தியாயம் 78 வசனங்கள் 7-8 வரை. அல்லாஹ் சொல்கிறான்,
வல் ஜிபால அவ்தாதா,
பூமியை விரிப்பாகவும் மலைகளை அதற்கு மூலைகளாகவும் ஆக்கவில்லையா? இதை அறிவியல் என்று ஒப்புக்கொள்கிறது. திருக்குரானில் இதே போன்று இன்னொரு செய்தி சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 31இல், இப்பூமி ஆடி அசையாமல் இருக்கும் பொருட்டு அதில் நாம் நிலையான மலைகளை அமைத்தோம். கடல் ஆராய்ச்சி துறையை பற்றி பார்ப்போம். முன்னரே நமக்கு தெரியும், தண்ணீர் இரண்டு வகையாக உள்ளது. ஒன்று உப்பு நீர், ஒன்று சுவையான நீர். திருக்குரான் இது குறித்து சொல்கிறது சூரா ஃபுர்கானில் அத்தியாயம் 25 வசனம் 53இல், அவன்தான் இரு கடல்களையும் ஒன்று சேர்த்தான். ஒன்று மிக இனிமையும் சுவையும் உள்ளது, மற்றொன்று உப்பும் கசப்புமானது. இவ்விரண்டிற்கும் இடையே வரம்பையும் மீற முடியாத தடையையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். இரண்டு வகையான தண்ணீர் இருப்பது நமக்கு முன்பே தெரியும். ஆனால் திருக்குரான் இரண்டையும் கலக்க விடாமல் ஒரு தடையை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்கிறது. இன்று நமக்கு தெரியும், ஒரு வகையான தண்ணீர் மற்றொரு வகையான தண்ணீரில் விழுந்தால் அது தன் தனித்தன்மையை இழந்து மற்றவற்றின் தன்மையை பெறும். இந்த இரண்டு நீர்நிலைகளும் இணையும் இந்த இடத்தை தடுப்பு அல்லது பர்சக் என்று திருக்குரான் குறிப்பிடுகிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே குறிப்பிட்டிருக்கிறது. திருக்குரான் உயிரியல் குறித்து பேசுகிறது. சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் 21 வசனம் 30இல்,
வஜஅல்னா மினல் மாஇ குல்லா ஷைஇன் அஃபலா யுமினூன்,
உயிருள்ள ஒவ்வொன்றையும் நாம் தண்ணீரிலிருந்து படைத்தோம். அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா? அரேபியாவின் பாலைவனத்தில் படைக்கப்பட்ட அனைத்தும் தண்ணீரால் என்று சொன்னால் யாரால் நம்ப முடியும்? ஆனால் இன்று அறிவியல் நமக்கு அனைத்தும் தண்ணீரால் படைக்கப்பட்டது என்று சொல்கிறது. சாத்தியக்கூறு கோட்பாடு என்று ஒன்று உள்ளது. நீங்கள் எதையாவது யூகித்தால் அது சரியாக இருக்க வாய்ப்பு நீங்கள் தேர்ந்தெடுப்பதை பொறுத்துள்ளது. எடுத்துக்காட்டாக நான் ஒரு நாணயத்தை சுண்டினால் பூவா தலையா, நீங்கள் என்ன பதில் சொன்னாலும் நீங்கள் சரியாக இருக்க வாய்ப்பு 1/2, 50%. இரண்டு பதில்களில் சரியான பதிலை சொல்ல 50% வாய்ப்புள்ளது. நான் நாணயத்தை இருமுறை சுண்டினால் இரண்டு முறையும் சரியான பதிலை தரும் வாய்ப்பு 1/2 × 1/2 1/4, 25%. நான் மூன்று முறை நாணயத்தை சுண்டினால் மூன்று முறையும் சரியான பதில் தர வாய்ப்பு 1/2 × 1/2 × 1/2, அது 1/8, 12.5% இருக்கும். நான் தாயக்கட்டையை உருட்டினால் அதற்கு 6 பக்கங்கள் இருக்கின்றன. நான் யூகித்து சரியான பதிலை சொல்லும் வாய்ப்பு 1/6. நீங்கள் இதே செய்முறையை சாத்தியக்கூறு கோட்பாட்டை பொருத்தி பாருங்கள். யாராவது ஒருவர் யூகித்தால், உதாரணத்திற்கு